ஓசூர் ஸ்ரீ கல்யாண காமாட்சி அம்மன் கோவில் சால கோபுர மண்டப கும்பாபிஷேகம் மற்றும் நவகிரக பிரதிஷ்டை பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட பாரதிதாசன் நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கல்யாண காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சாலகோபுரம் மற்றும் நவகிரக பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நேற்று மகா கணபதி ஹோமத்துடன் துவங்கிய இந்த உற்சவத்தில் யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கலசங்கள் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று அதிகாலை முதலில் இரண்டாம் கால பூஜைகள் நடைபெற்றது. வேத விற்பனர்களின் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை வேள்வியில் அக்னி பகவானுக்கு பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கலசங்கள் சால கோபுர மண்டபத்தின் மீது எடுத்து செல்லப்பட்டு அங்குள்ள கலசங்கள் மீது ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட நவகிரக சன்னதி மண்டபத்தின் மீதுள்ள கலசத்திற்கும் புனித நீர் ஊற்றி அபிஷேகம் நடைபெற்றதை தொடர்ந்து நவகிரக மூர்த்திகளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீ கல்யாண காமாட்சி அம்மன் மூலவருக்கு மகா மங்கள ஆரத்திகள் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
எல்லாம் முழுசா எரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதுல போடணும்.
नमो भगवत पञ्चमहापादकोपपादकात् प्रमुच्यते सायमति अग्मायुव
வாத்தியம்.
ॐ देवस्य
இதை பிடிங்க நடராஜன், அப்புறம் வாங்கிக்கிறேன்.
अश्विनो
சம்மங்கி மாலையை கட்ட.
तेजसे ब्रह्मवर्चसायामिषिञ्जा अश्विनोर्बाहुभ्यां पूर्णोस्ताभ्याम् आयुरानादास्ते यो अविष्कर्णमासास्ते दिव्यन्दामा।
மணி மணி எடுப்பா.